இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு சூப்பரான மணி ஹீஸ்ட் மூவியை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போறது 2024 தெலுங்கு சினிமாவில் ரிலீஸ் ஆன ஜீப்ராங்கிற படம். இந்த படத்துல பிரியா பவானி சங்கரும் தனஞ்சயும் லீடிங் ரோல்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல நம்ம ஹீரோ தனஞ்சய் அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் ரெண்டு பேரும் பேங்க் ஆபீசர்ஸ் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் வெவ்வேறு விதமான பேங்க்ல ஒர்க் பண்றாங்க. இந்த படத்தோட ஒன்லைனர் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்தோட ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்ப வேண்டிய பணத்தை தவறுதலா வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. அதனால அவங்களுக்கு பெரிய அளவுல பிரச்சனை வர இருக்கு. அந்த பிரச்சனையிலிருந்து அவங்களை காப்பாத்துறதுக்காக நம்ம ஹீரோ சின்னதா ஒரு ஸ்கேம் பண்ணி அவங்கள காப்பாத்தி விட்டுறாரு. இந்த விஷயங்கள்லாம் எப்படியோ லீக் ஆகி நம்ம ஹீரோக்கு பெரிய அளவுல ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கிறதுக்காக நம்ம ஹீரோ நிறைய ஸ்கேம்ஸ் எல்லாம் பண்றாரு. அதுல இருந்து அவர் எப்படி தப்பிக்கிறாரு, தப்பிச்சாரா இல்லையா அப்படிங்கிறத வச்சுதான் இந்த படத்தோட மீதி கதை அமையும். இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லக்கி பாஸ்கர் படத்தோட கதை மாதிரியே இருக்கும். நீங்க தமிழ் டப்ல சூப்பரா ஒரு ஹெய்ஸ்ட் மூவி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தை கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். இந்த படம் ஒர்த்து வாட்ச் தான் நான் சொல்லுவேன். இந்த படம் ஆஹா ஓடிடில தமிழ் டப்லேயே அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஷார்ட்டான மூவி ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.